ஆன்மீக பூமியான நம்ம திருத்தணி இப்போ ஒரு ஹை டிமாண்ட் ரெசிடென்ஷியல் ஹப்பா மாறிட்டு வருது. அது உங்களுக்கு தெரியுமா? அதோட பிரதான மாவட்ட சாலையிலேயே அமைந்திருக்கும் பிரம்மாண்டமான மனை பிரிவு தான் திருத்தணி ஹைவே சிட்டி. இங்க வீடு வாங்கினா கனெக்டிவிட்டி பத்தி கவலையே இல்ல. ஏன்னா திருத்தணி பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், ரயில்வே ஸ்டேஷன் ஆகட்டும், ரெண்டுமே நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் 2 நிமிஷ தூரம் தான். முக்கியமா ஷாப்பிங், அன்றாட தேவைக்குன்னு எல்லாத்துக்கும் தேவையான திருத்தணி பஜார் இங்க இருந்து வெறும் 3 நிமிஷம் டிராவல் தான். நெக்ஸ்ட் ஒரு ஃபேமிலிக்கு ரொம்ப முக்கியமானது எஜுகேஷன். இங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு படிப்புல ஒரு குறையும் இருக்காது. GRT இன்ஜினியரிங் காலேஜ் மற்றும் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்னு காலேஜஸும் சரி, GRT Mahalakshmi Vidyalaya government ஸ்கூல்ஸ்னு top class schools and colleges எல்லாமே வெறும் 2ல இருந்து 3 நிமிஷம் இடைவெளியில இருக்கு. அடுத்து மன நிம்மதிக்கு கோயில், உடல் ஆரோக்கியத்துக்கு ஹாஸ்பிட்டல்னு எல்லாமே பக்கத்துல இருக்கு. ஆறு படை வீடுகள்ல ஒன்றான திருத்தணி முருகன் கோயில் நம்ம மனை பிரிவுல இருந்து வெறும் 3 நிமிஷம் டிராவல் தான். அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மற்றும் பிரைவேட் கிளினிக்ஸும் கை கட்டும் தூரத்துல, அதாவது 2 மினிட்ஸ்ல இருக்கு. நம்ம திருத்தணி ஹைவே சிட்டி மனை பிரிவுல உங்க தேவைக்கு ஏற்ப 597 சதுர அடியிலிருந்து 1690 சதுர அடி வரை மனைகள் அமைக்கப்பட்டுள்ளது. கூடவே பிரம்மாண்டமான நுழைவாயில், சுற்றுச்சுவர், தார் சாலைகள், அழகிய மரங்கள், பார்க், குடிநீர் குழாய் வசதி, மின்சாரம் வசதி, டிரைனேஜ் ஃபெசிலிட்டின்னு சகல வசதிகளும் இங்க பர்ஃபெக்டா இருக்கு. இப்போ கவர்மெண்டே இந்த ஊரை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போறாங்க. சென்னை திருப்பதி நேஷனல் ஹைவே அப்கிரேட், வேகமா வளர்ந்து வர்ற கமர்ஷியல் ஜோன், இதெல்லாம் இங்க வாங்குற இடத்தோட மதிப்பை டபுள் ஆக்க போகுது. இவ்வளவு வசதிகளும் வளர்ச்சியும் உள்ள ஒரு ஆன் ரோட் சைட்டை தவற விடாதீங்க. இப்பவே நேர்ல வாங்க, உங்க கனவு மனையை புக் பண்ணுங்க. மேலும் விவரங்களுக்கு உடனே CALL பண்ணுங்க.